வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிப்பு. டக்ளஸின் கைதுக்கு விடுதலை புலிகளை காரணம் காட்டும் நாவல். இந்தியாவின் அசாமில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இலங்கை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தையிட்டி போராட்டம் வழக்கு ஒத்திவைப்பு, மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு. மண் சரிவு அபாயம், இடமாற்றப்படும் தமிழ் பாடசாலைகள். மாணவர்களின் இணைய பயன்பாட்டை கட்டுப்படுத்த டிஜிட்டல் செயலணி. கடந்த ஆண்டில் இலங்கைக்கு கிடைத்த பல மில்லியன் டாலர்கள். நிரந்தர சாரதி அனுமதி அட்டைகள் விரைவில் வெளியான தகவல். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட வணிகர்களுக்கான விசேட அறிவிப்பு. கடந்த இரண்டு வாரங்களில் சந்தையில் தேங்காய் எண்ணெய் போத்தலின் விலை சுமார் நூறு ரூபாவினால் அதிகரித்துள்ளது. தேசிய நுகர்வோர் முன்னிலையின் தலைவர் அசல சம்பத் இதனை தெரிவித்துள்ளார். இதனுடன் ஒப்பிடும்போது தாவர எண்ணெயின் விலைகள் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை சந்தையில் தேங்காயின் விலை கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வாரம் நடைபெற்ற தேங்காய் ஏலத்தில் ஒரு தேங்காயின் விலை நூற்றி இருபத்தி இரண்டு முதல் நூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் வரை இருந்த நிலையில் சில்லறை விற்பனையாளர்கள் ஒரு தேங்காயை நூற்றி எண்பது முதல் இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர் நாடுகளில் உள்ள விடுதலை புலி உறுப்பினர்களை திருப்திப்படுத்தவே டக்ளஸ், பிள்ளையான் ஆகியோர் கைது செய்யப்பட்டார்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், விடுதலை புலிகளுக்கு எதிராக போராடி ஜனநாயக வழியில் அரசியலுக்கு வந்தவர்தான் டக்ளஸ் தேவானந்தா. மக்களின் வாக்கு மூலம் நாடாளுமன்றத்திற்கு வந்து மக்களுக்கு வந்து சேவையாற்றியுள்ளார். இவ்வாறு இருக்கையில் தற்போது அவரை கைது செய்தமை அவசியமற்றது. புலம்பெயர் விடுதலை புலி உறுப்பினர்களை திருப்திப்படுத்தவே பிள்ளையானும் டக்ளஸும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பல வருடங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் டக்ளஸ் கைது செய்யப்பட்டுள்ளார். அப்படியானால் இது தொடர்பில் ஏன் இவ்வளவு நாட்கள் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? எனவே அரசியல் நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் இலங்கைக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா அசாமின் மத்திய பகுதியில் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அசாமின் மத்திய பகுதியில் இன்று ரிச்டர் அளவில் ஐந்து தசம் ஒன்றாக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் பிரம்மபுத்திராவின் தெற்கு கரையில் உள்ள மோரிகான் மாவட்டத்தில் ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்தில் அதிகாலை நான்கு பதினேழு மணியளவில் பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் நிலநடுக்கத்தால் யாருக்கும் காயம் ஏற்படவோ அல்லது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டதாகவோ உடனடி தகவல்கள் இல்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த நிலநடுக்கம் அருணாச்சல பிரதேசத்தின் சில மத்திய மேற்கு பகுதிகள், மணிப்பூர், மிசோரம், திரிபுரா மற்றும் மேற்கு வங்கத்தின் பல பகுதிகளில் உணரப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மண் சரிவு அபாயம் காரணமாக ஒரு மாதத்திற்கு மேலாக மூடப்பட்டிருந்த கொத்மலை தவலந்தெனியவில் உள்ள தொண்டமான் கலாச்சார மையத்தில் இயங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக நுவரேலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுளா சுரவீர ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். விவன்ஸ்டன் தமிழ் கல்லூரிக்கு அருகில் பாடசாலைக்கும் ரம்பொட பகுதிக்கும் செல்லும் சாலையில் பல இடங்கள் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதால் பாடசாலை படிக்கும் மாணவர்கள் மற்றும் கற்பித்தல் நடவடிக்கையை மேற்கொள்ளும் அதிபர் ஆசிரியர்களின் மனநிலையை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தொண்டமான் கலாச்சார மையத்தில் பொதுவான இடம் இருப்பதால் காலியான கட்டடங்களில் வகுப்பறைகளை அமைத்து அடுத்த சில நாட்களுக்கு அங்கு கல்வி நடவடிக்கைகளை நடாத்துவதற்கு தேவையான ஆரம்ப பணிகள் கொத்மலை வலய கல்வி அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள சுரவீர ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். இந்த பாடசாலையில் ஒன்று முதல் பதினொன்றாம் வகுப்பு வரை நூற்றி நாற்பத்தி மூன்று மாணவர்கள் பதிமூன்று ஆசிரியர்களும் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத விகாரை தொடர்பாக போராடியவர்களுக்கு எதிரான வழக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணை இன்று மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே வழக்கினை ஒத்திவைத்து நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். அதன்படி குறித்த வழக்கு விசாரணை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத விகாரையான திச மகா விகாரைக்கு முன்பாக போராட்டம் நடாத்திய போது வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட சிலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் அவர்கள் சொந்த பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வேலன் சுவாமிகள் உள்ளிட்டோருக்கு ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா உள்ளிட்டோர் முன்னிலையாகியிருந்தனர். கல்வி அமைச்சினால் அறிமுகப்படுத்தப்பட்ட சில பாடத்திட்டங்கள் தொடர்பாக எழுந்துள்ள சர்ச்சைக்கு மத்தியில் மாணவர்களுக்கான பாதுகாப்பு இணையவழி வழிகாட்டல்களை தீர்மானிக்க டிஜிட்டல் செயலணியொன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
தொழில்நுட்பத்திலிருந்து குழந்தைகளை முழுமையாக பிரித்துவிட முடியாது என்பதால் அவர்களுக்கு பொருத்தமான இணையவழி செயற்பாடுகள் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதற்கான வழிகாட்டல்கள் இந்த ஆண்டின் நடுப்பகுதியில் வெளியிடப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்ட இணையதளங்கள் மற்றும் இணைப்புகளை மட்டுமே மாணவர்கள் அணுகும் வகையில் இது அமையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் புதிய சீர்திருத்தங்களின் கீழ் சுய கற்றல் தொகுதிக்கு ஊக்கப்படும். இனி ஆண்டு இறுதி பரீட்சைக்கு பதிலாக தொடர்ச்சியான மதிப்பீட்டு முறைகள் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் ஆசிரியர் தட்டுப்பாட்டினை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் தீர்வு காண அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டுள்ளன. மாவட்ட ஆளுநரிடமிருந்து இதற்கு ஆலோசனைகள் பெறப்பட்டுள்ளன. அத்துடன் உலக வங்கியின் இரண்டாயிரம் மில்லியன் டாலர் நிதியுதவியை பெறுவதற்காகவே தரம் ஆறு பாடத்திட்டங்கள் அவசரமாக மாற்றப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை பிரதமர் நிராகரித்துள்ளார். அவ்வாறான எந்த நிபந்தனைகளும் விதிக்கப்படவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். கடந்த ஆண்டில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறையூடாக பதினோரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை வருமானமாக ஈட்ட முடிந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தினை வெளிவிவகாரங்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை சுற்றுலாத்துறை மூலம் மூன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர் வருமானமும் ஈட்டப்பட்டுள்ளது. அதன்படி டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டு வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரிடமிருந்து சுமார் எண்பத்தைந்து பில்லியன் ரூபாய் நன்கொடையாக கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வெளிநாட்டு பண பரிமாற்றம் மூலம் ஏழு பில்லியன் டாலர்களுக்கு அதிக வருமானம் கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்காலிகமாக விநியோகிக்கப்பட்டுள்ள சாரதி அனுமதி பத்திரங்களுக்கு பதிலாக நிரந்தர சாரதி அனுமதி அட்டைகள் விரைவில் பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளன. அதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அவற்றை விநியோகிக்க எதிர்பார்ப்பதாக மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இதற்காக சுமார் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் சாரதி அனுமதி அட்டைகளை அச்சிடும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் மீண்டும் தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாம் திகதியுடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளதாக அச்சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி கடந்த இரண்டாம் திகதி இருபத்தி நான்கு கரட் தங்கப்பவுன் ஒன்று மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாவாக இருந்த நிலையில் இன்று மூவாயிரம் ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்று மூன்று லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இந்நிலையில் இருபத்தி நான்கு கரட் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட ஏற்றுமதி மற்றும் உற்பத்தி தொழில் உள்ளிட்ட வணிகங்களை பதிவு செய்வது அதன் இரண்டாம் கட்டமாக மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளதாக தொழில்கள் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சகம் அறிவித்துள்ளது. உற்பத்தி மற்றும் சிறு தொழிலதிபர்களின் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக மறுபதிவு செயல்முறை தொடங்கப்பட்டுள்ளதாக ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை தொடரும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமைச்சகத்தில் இதுவரை பதிவு செய்த சிறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகளுக்கு இரண்டு லட்சம் பேரிடர் நிவாரண உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் சம்பந்தப்பட்ட மாவட்டங்களின் பிரதேச செயலகங்கள் மூலம் விநியோகம் ஒருங்கிணைக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமைச்சகத்தின் பகுப்பாய்வில் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட அவசர உதவி மூலம் இருபத்தொன்பதனாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தொன்பது ஏற்றுமதி உற்பத்தி மற்றும் சிறு மற்றும் நடுத்தர வணிகங்கள் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளன. கனடாவில் இருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் வந்தவர் நியூமோனியா காய்ச்சலால் உயிரிழந்துள்ளார். நாற்பத்தி இரண்டு வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கனடாவில் வசித்து வந்த இவர் புத்தாண்டு மற்றும் விடுமுறையை கழிப்பதற்காக அண்மையில் யாழ்ப்பாணம் வந்து தனது சொந்த ஊரான வட்டுக்கோட்டையில் உறவினர்களுடன் தங்கியிருந்தார். இந்நிலையில் இவருக்கு கடந்த டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். நிமோனியா காய்ச்சலே அவர் உயிரிழந்தமைக்கு காரணம் என மருத்துவ பரிசோதனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலை மற்றும் வைரஸ் காய்ச்சல் பரவல் காரணமாக வெளிநாடுகளில் இருந்து வருபவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் கூடுதல் அவதானத்துடன் இருக்குமாறு சுகாதாரத்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். இலங்கையில் ஊழியர் சேமலாப நிதி பங்களிப்புகளை சரியாக செலுத்தாத நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தியுள்ளதாக தொழில் அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்காக தொழிலாளர் திணைக்களத்தின் இணையவழி முறைப்பாட்டு முகாமைத்துவ அமைப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தொழில் அமைச்சின் செயலாளர் எஸ் எம் பியதிச தெரிவித்துள்ளார். இதன்படி ஊழியர் தற்போது தொழிலாளர் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் வாயிலாக நேரடியாக முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கமைய தொடர்பு விவரங்களை வழங்கும் நபர்களுக்கு சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து உடனுக்குடன் அறிவிக்கப்படும் என்றும் ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் தவறளிக்கும் நிறுவனங்களுக்கு முதலில் முறையாக அறிவித்தல் அனுப்பப்பட்டதுடன் பின்னர் நிறுவன பிரதிநிதிகளுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடாத்தி நிலுவைத் தொகைகளை மீட்க அதிகாரிகள் முயற்சிப்பார்கள் என தொழில் அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பின்னரும் நிறுவனங்கள் நிதி செலுத்த தவறினால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அபராதத்துடன் கூடிய நிலுவைத் தொகை வசூலிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் தற்போது வரை இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்றி ஐம்பது நிறுவனங்கள் ஊழியர் சேமலாப நிதியை செலுத்துவதில் தவறிழைத்துள்ளதாக நிதி அமைச்சின் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளது. கொழும்பின் புறநகர் பகுதியான மோதரணவில் உள்ள உணவகம் ஒன்றுக்குள் நுழைந்து குழப்பம் ஏற்படுத்திய குழு ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளது. இதன்போது உணவகத்தில் இருந்த மக்களை தாக்கி பொருட்களை திருடியதாக கூறப்படும் மூன்று பெண்கள் உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மோதர போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் பயன்படுத்திய ஒரு கார் மற்றும் பணப்பையை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளவத்து பகுதியில் அமைந்துள்ள பிரபல சைவ உணவகத்தில் விற்பனை செய்யப்பட்ட உளுந்து வடையொன்றில் முழு கரப்பான் பூச்சியொன்று காணப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட ஒருவர் சமூக வலைதளங்களில் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளதுடன் வெள்ளவத்த போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தாம் வாங்கிய உளுந்து வடையை தனது தாய் சாப்பிட முற்பட்ட போது அதன் உள்ளே ஒரு முழு கரப்பான்பூச்சி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அது வெறும் பூச்சியின் பாகங்கள் அல்ல, மாறாக ஒரு முழு கரப்பான்பூச்சி வடையினுள் பொறிக்கப்பட்ட நிலையில் இருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உணவகங்களில் இவ்வாறான தரம் குறைந்த மற்றும் சுகாதாரமற்ற செயற்பாடு பொதுமக்களின் ஆரோக்கியத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக அமைந்துள்ளதாகவும், குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் இவ்வாறான உணவுகளை உட்கொண்டால் பாரிய உடல்நல பாதிப்பு ஏற்படும் என்றும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் பொது சுகாதார அதிகாரிகள் இதுகுறித்து உரிய விசாரணைகள் நடாத்தி சம்பந்தப்பட்ட உணவகத்திற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நிர்வாகம் மற்றும் கொள்கை ரீதியான தீர்மானங்கள் குறித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். நாட்டின் தற்போதைய நிலைமை மிகவும் பயங்கரமாக தோன்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். விசேடமாக அரசாங்கம் தற்போது கல்வித்துறையை சீர்குலைத்துள்ளதாக குற்றம் சுமத்திய அவர் நாட்டின் அனைத்து துறைகளும் வீழ்ச்சியடைந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அரசாங்க தரப்பின் கடினமான உழைப்பாக கூறிக்கொண்டாலும் நடைமுறையில் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் அதிகரித்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அரசாங்கத்தின் மின்கட்டண அதிகரிப்பு திட்டம் குறித்து வினவிய போது இது பொதுமக்களால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சுமை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என பல தரப்பினரால் முன்வைக்கப்படும் கோரிக்கை குறித்து ஊடகவியலாளர் வினவிய போது அது பற்றி தான் எவ்வித கருத்தையும் கூற விரும்பவில்லை என தெரிவித்து அந்த பதிலை தவிர்த்துக் கொண்டார். நாட்டின் தேசிய சொத்துக்களை விற்பனை செய்யும் அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு மக்கள் மத்தியில் பலத்த எதிர்ப்பு நிலவுவதாகவும் அது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். களுத்துறையில் பாடசாலை மாணவியொருவர் விபரீத முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். களுத்துறை துவாக்கோயில் வீதியைச் சேர்ந்த பதினாறு வயதுடைய மாணவியே இவ்வாறு விபரீத முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இந்த துயரச் சம்பவம் கடந்த இரண்டாம் திகதி அவரது வீட்டில் நடந்துள்ளது. பிரபல பாடசாலை மாணவியான அவர் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள காபோத சாதாரணதர பரீட்சைக்கு தயாராகி வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காபோத சாதாரணதர பரீட்சைக்கு எதிராக அச்ச நிலைமை காரணமாக விபரீத முடிவை எடுப்பதாக மாணவி எழுதியதாக கூறப்படும் கடிதம் ஒன்று போலீசாரிடம் கிடைக்கப்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெற்கு களுத்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை நாகொட பகுதியில் ஆசிரியர் ஒருவர் காதலுக்கு மறுப்பு தெரிவித்தமைக்காக கைபேசியை திருடிச் சென்ற சம்பவம் ஒன்று தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. களுத்துறை நாகொடையைச் சேர்ந்த இளம் ஆசிரியர் ஒருவர் போலீசாருக்கு வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ஆசிரியை சந்தேக நபரின் காதலுக்கு மறுப்பு தெரிவித்தமையினால் குறித்த சந்தேக நபர் கைபேசியை பறித்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஆசிரியையின் உடலில் காயங்கள் ஏற்பட்டுள்ளதுடன் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை கைது செய்ய மதுகம போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பலாலியில் உள்ள யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் ஒரே நாளில் அதிக எண்ணிக்கையிலான பயணிகள் விமானங்களை கையாண்டு புதிய சாதனை படைத்துள்ளது. இண்டிகோ நிறுவனத்தின் இரண்டு சர்வதேச விமானங்களும் சினமன் ஏர் மற்றும் டிபி ஏவியேஷன் நிறுவனங்களின் ஐந்து உள்நாட்டு வணிக விமானங்களும் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தினூடாக பயணங்களை மேற்கொண்டுள்ளன. யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் அதிகபட்ச பயணிகள் விமானம் கடந்த மூன்றாம் திகதியே இயக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஒரே நேரத்தில் சென்னை மற்றும் திருச்சியில் இருந்து யாழ்ப்பாணம் வந்த இண்டிகோ விமானங்களும் கொழும்பிலிருந்து வந்த சிறிய பயணிகள் விமானமும் ஒரே நேரத்தில் பலாலி விமான நிலையத்தில் தரித்து நின்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நெருக்கடி நிலையிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவே நாட்டை மீட்டெடுத்தார். எனவே அவர் மீண்டும் நாடாளுமன்றம் வருவது நாட்டிற்கு நல்லது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த கால அரசுகளை விமர்சித்து எழுபத்தி ஆறு வருடகால சாபம் என கூறியே தேசிய மக்கள் சக்தியினர் ஆட்சிக்கு வந்தனர். எனினும் என்பிபி ஆட்சியில் புதிதாக ஏற்பட்டுள்ள மாற்றம் என்ன? எழுபத்தி ஆறு வருட கால சிஸ்டம் முறையற்றது என விமர்சித்தவர்கள் அதைவிடவும் மோசமான சிஸ்டத்தை தற்போது செயற்படுத்தி வருகின்றனர். நாட்டில் கணக்காய்வாளர் கூட இல்லை. இதேவேளை நெருக்கடி நிலையில் இருந்து ரணில் விக்ரமசிங்கவே நாட்டை மீட்டெடுத்தார். எனவே அவர் மீண்டும் நாடாளுமன்றம் வருவது நாட்டிற்கு நல்லது. ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைவது ஜனநாயக அரசியலுக்கு சிறந்த விடயமாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிப்பு. டக்ளஸின் கைதுக்கு விடுதலை புலிகளை காரணம் காட்டும் நாவல். இந்தியாவின் அசாமில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இலங்கை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தையிட்டி போராட்டம் வழக்கு ஒத்திவைப்பு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு. மண் சரிவு அபாயம் இடமாற்றப்படும் தமிழ் பாடசாலைகள். மாணவர்களின் இணைய பயன்பாட்டை கட்டுப்படுத்த டிஜிட்டல் செயலணி. கடந்த ஆண்டில் இலங்கைக்கு கிடைத்த பல மில்லியன் டாலர்கள். நிரந்தர சாரதி அனுமதி அட்டைகள் விரைவில் வெளியான தகவல். டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட வணிகர்களுக்கான விசேட அறிவிப்பு.